ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கர மடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, இப்போ நாம் பார்க்கிறது அப்படிங்கிறது மிகவும் ஒரு அரிதான ஒரு விஷயம். நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பேர் வருத்தமும் பட்டுருக்கலாம். என்ன விஷயம்னா, யார் ஜாதகம் எங்கே பார்த்தாலுமே தோஷம் அப்படிங்கிறத தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா தோஷம். ஏன் இந்த பிரச்சனை உருவாகுதுன்னா இந்த தோஷத்தினால் உருவாகுது. அதில் ஆயிரம் பிரச்சனைகள், கல்வியில் பிரச்சனை, திருமணத்தில் பிரச்சனை, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை, கடனில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை, இப்படி பிரச்சனைகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு தோஷங்கள் காரணம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த தோஷத்தை மட்டும்தான் இந்த ஜாதகங்கள் ஜோதிடங்கள்லாம் கொடுக்குமா, வேறு நல்லதே கொடுக்காதா அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு எழும். அந்த வகையில் ஆராய்ச்சி பண்ணி நாம் பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா, இந்த ஜோதிடத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. சில கிரகங்கள் சிலத்தோடு சேர்ந்திருந்தால், சில கிரகத்திற்கு முன்னாடி பின்னாடி சில கிரகங்கள் இருந்தால், சில கிரகங்கள் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நீச்சம் பெற்றால், பார்வைப்பட்டால், இப்படி எல்லாம் கணக்கு இருக்குது. சும்மா எடுத்தோம் பன்னெண்டு கட்டத்தை பார்த்தோம் அஞ்சு நிமிஷத்தில் இது எப்படி எப்படி தான் இதுதான் தோஷம்னு சொல்லி முடிக்கிறது ஜாதகம் அப்படிங்கிறது கிடையாது. ஆராய்ந்து பார்த்தோமேயானால் ஒருவருடைய ஜாதகத்துக்குள்ள பலவிதமான புதையல்கள் ஒளிந்திருக்கும். ஆனால் நல்லா ஆராய்ந்து பார்க்கணும். ஒருத்தருக்கு அந்த தோஷம் இருக்கும், செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் இருக்கும். அதை விட யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் இந்த யோகத்தை யாரும் சொல்றதில்லை. உனக்கு இந்த யோகம் இருக்குது, இந்த ஜாதகத்தில் இது இருக்கிறதுனால ஏக ஏகப்பட்ட யோகங்கள் உண்டு. அந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருந்ததுனால் இந்த தோஷம் அப்படிங்கிறது அடிபட்டு போயிடும். ஆனால் அந்த யோகத்தை பார்ப்பது அப்படிங்கிறது கடினம். இந்த கிரகம் பார்க்குது, இது நீச்சம், இது வந்து உச்சம் அப்படின்லாம் கணித்து முறையாக பார்த்தால்தான் யோகத்தை கண்டுபிடிக்க முடியும். யோகத்தை கண்டுபிடிச்சேன்னா உங்கள் ஜாதகத்தில் எத்தனை பிரச்சனை பெரிய தோஷம் இருந்தாலும் அது விலகிரும் அப்படிங்கிறதா சாஸ்திரம். அந்த வகையில் யோகங்கள் அப்படிங்கிற என்ன யோகம்? யோகம்னா அதிர்ஷ்டம். எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்களா. அந்த யோகம் அப்படி அப்படிங்கிறத கொடுக்குறதே ஜாதகம் தான். அவனுக்கு யோகம்டா, அவன் ஜாலியாக இருக்கான், அவன் ராஜா வாழ்க்கை வாழ்கிறான். நாலு பேர் நடந்து போயிட்டு இருப்போம், ஒருத்தனுக்கு மட்டும் கையில் கீழே இருந்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா பணம் கிடைக்கும், செயின் கிடைக்கலாம், மோதிரம் கிடைக்கலாம். நாலு பேருக்கு மூணு பேர் கண்ணில் படாது. இப்போ அவனுக்கு அந்த யோகம், அந்த யோகம் எங்கிருந்து கிடைக்குதுன்னா அவன் ஜாதகத்தில் அந்த திடீர் யோகங்கள் அப்படிங்கிறது இருந்தால் நாம் அந்த மாதிரி திடீர்னு ஒரு நன்மையை பெறலாம். இப்போ அந்த யோகத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஜாதகத்தில் யோகங்கள் இருக்கா அப்படி பார்க்கும் பொழுது பலவிதமான யோகங்கள் சொல்கிறாங்க. அதில் இருநூற்றி ஐம்பது வகையான யோகங்கள் ஒரு ஜாதகத்துக்குள்ளே இருக்கும், ஒருத்தனுக்கு மட்டும். அதில் முக்கியமாக பிரித்து எடுத்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு யோகங்கள் நமக்கு முக்கியமாக நல்ல பலனை தரக்கூடிய விதமாக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா துருதுரா யோகம்னு பேர் ஒன்றுக்கு, துருதுரா யோகம், அனபா யோகம் அப்படின்னு ஒன்று, சுனபா யோகம் அப்படிங்கிறது ஒரு யோகம், ஹேமத்ருவ யோகம், கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதிதி யோகம், சகட யோகம், வேசி யோகம், வாசி யோகம், சுய உபசாரி யோகம், பத்ரயோகம், ரிஜக யோகம், சகயோகம், ஹம்சயோகம், மாளவிய யோகம், அஷ்டலக்ஷ்மி யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டால யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம். இதெல்லாம் தான் மெயினாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். யாராவது நல்லா ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்க தெரிஞ்சால் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்குது, இதனால் நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி கடந்து வரலாம். அப்போது இந்த யோகங்கள் முக்கியமாக நான் சொன்னேன் இரநூத்தி ஐம்பதில் பிரித்து எடுத்ததில் இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது. இந்த இருபத்தி நாலு யோகங்கள் எதனால் ஏற்படுகிறது, யார் ஜாதகத்தில் என்ன கிரகம் எப்படி இருந்தால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத தான் நாம் இப்போது விரிவாக ஒவ்வொரு யோ இருபத்தி நாலு யோகம் பேரையும் சொன்னேன். ஒவ்வொன்றும் எப்படி உண்டாகுது, அதனால் என்ன நன்மை அப்படிங்கிறத தான் இப்போ விரிவாக நம்ம இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தால்தான் இந்த என்னென்ன யோகத்தினால் நமக்கு என்னென்ன நன்மை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு நம்ம அதன் மூலமாக இந்த யோகம் எப்போ நமக்கு ஏற்படும், எப்போ இந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இனி விரிவாக ஒவ்வொரு யோகத்துக்குள்ளேயும் நம்ம போய் என்னென்ன பண்ணுறாருங்கிறத பார்ப்போம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாளவிய யோகம்னு பேர், மாளவியம் அப்படின்னு பேர், மாளவிய யோகம். இந்த யோகம் எப்படி ஏற்படுது, இதனால் என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடியது. இது எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்குமே தேவை இப்போ இந்த காலகட்டத்துக்கு. முக்கியமாக சொல்லக்கூடியது காதல். ஒருத்தன் காதல் கல்யாணம் தான் பண்ணுவான், லவ் மேரேஜ் தான் பண்ணுவான், லவ் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும், டிஸ்கண்டினியூ ஆகாது, பிரேக்கப் ஆகாது இந்த யோகம் இருந்தால். திருமண வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு இல்லாமல் கடைசி வரைக்கும் வாழ்வார்கள். இந்த தாம்பத்தியத்தில் அந்யோன்யமாக இருக்கிறது, என்டையர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இதெல்லாம் கிடைக்கிறதுங்கிறது இந்த மாளவிய யோகம். இந்த மாளவிய யோகம் இருந்தால் தான் இல்லற சுகம், தாம்பத்திய சுகம், காதல் திருமணம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு தான் இந்த யோகம். எதை வச்சு சொல்கிறோம்னு பார்த்தோம்னா அதாவது சுக்கிர பகவானை வைத்து, சுக்கிரன் தான் அதுக்கு அதிபதி. எப்போவுமே சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் இதெல்லாம் கிடைக்கும். பொருளாதாரம், தாம்பத்தியம், இது ரெண்டுக்கும் அவர் தான். இப்போ எப்படி ஏற்படுது? சுக்கிர பகவான் நம்மளுக்கு ஆட்சி உச்சம், லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நின்னால், சுக்கிர பகவான் ஆட்சின்னா எதில் ஆட்சி? ரிஷபராசியிலே சுக்கிரன் ஆட்சி, ரிஷபத்திலே சுக்கிரன் இருக்கணும், துலாத்திலே சுக்கிரன் இருக்கணும். இது ரெண்டு அவரோட வீடு. அதில் சுக்கிரன் இருந்தால் இந்த யோகம், காதலில் ஜெயிக்கலாம், காதல் திருமணம் அடித்து சொல்லலாம், லவ் வந்துட்டு போகும் வாழ்க்கையில். அப்புறம் உச்சம் பெறுவது தனுசுல மீனத்தில் உச்சம் பெறுறார் சுக்கிரன் குரு வீட்டில். மீனத்தில் சுக்கிரன் இருந்தாலும் அவனுக்கு காதல், திருமண வாழ்க்கை, அதே மாதிரியே இந்த தாம்பத்தியத்தில் ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். கேந்திரத்துக்கு நாலாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் லக்னத்திலிருந்து அங்கே சுக்கிரன் இருந்தாலும் இந்த யோகம் திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே அவ்வளோ அவ்வளோ ஒரு ஒற்றுமை, புரிதல். இவங்களை அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்கள அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. எப்போவுமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது எல்லாருக்கும் அமையாது. ஏனோ தானோன்னு ஒரு வாழ்க்கை, பேருக்கு ஒரு வாழ்க்கை, இப்படி எல்லாம் போகிறது நிறையா ஃபேமிலியில் இருக்கும். வெளியில் சொல்லவும் முடியாது, சொல்ல மாட்டாங்க ரெண்டு பேருமே. அன்றாட வேலைகளில் அந்த நம்மளுடைய ஆத்ம சந்தோஷத்தை மறந்துடுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு யோகம் அதுவும் வேணுமில்லை. இப்போ கல்யாணம் எதுக்கு பண்ணி வைக்கிறாங்க? திருமணம் அப்படியானால் இரண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். அதே மாதிரி பொருளாதாரத்திலையும் சுக்கிரன் தான் தனகாரகன், பொருளுக்கு அதிபதி. பொருளும் வேணும், அந்த பொருளுக்கும் அவர் தான் அதிபதி. அது ஏகம், அது வேண்டும் அப்படின்னால் அதாவது இந்த யோகம் வேணும். சந்திரன் வந்து ஆட்சி உச்சம் பெற்று கேந்திரத்துக்கு நாலு ஆறு பத்தில் இருந்தால் இந்த யோகம், காதல் திருமணம் பண்ணலாம், காதலில் ஜெயிக்கலாம், நல்ல மனைவி அமையும், நல்ல சந்தோஷமான தாம்பத்தியம், சந்தோஷமான வாழ்க்கை, பிடித்தபடி வாழக்கூடிய அமைப்பு, பொருள் பொருளோடு வாழ்க்கை அமையிறது, இதெல்லாமே இந்த யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ இந்த யோகம் நமக்கு இருக்கா அப்படின்னா எப்போ ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அமைப்பு, கல்யாணம் ஆச்சு ஒரு பத்து வருஷம் நல்லா இருந்தேன், அதோட சரிங்க அப்புறம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் உண்டு. அப்போ இது எப்போ நமக்கு அந்த யோகம் ஏற்படுது, நம்ம நம்ம அந்யோன்யமாக இருப்போம், எப்போ திருமணம் நடக்கும், காதலில் எப்போ ஜெயிப்போம், இந்த மாதிரியெல்லாம் ஆயிரம் கேள்விகள் நமக்குள்ளே இருக்கும். அப்போ ஒருத்தருக்கு அந்த சுக்கிர தசையில் சந்திர புத்தி அப்படிங்கிறது நடைபெறும் காலகட்டத்தில் மட்டும் இந்த யோகம் இருக்காது, இதை தவிர்த்துடும். அப்போ பிரச்சனைகளை கொடுக்கும். சுக்கிர தசையில் சந்திர புத்தி இல்லாமல் மற்ற புத்திகள் நடக்கும் பொழுது கண்டிப்பாக அவன் லவ் மேரேஜ் பண்ணலாம், லவ்வில் ஜெயிக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் ஒற்றுமை அதிகரிக்கும், தாம்பத்திய வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கலாம். அதே மாதிரி பொன் பொருள் தேவையான தனங்கள் இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுக்குறார். விரும்பியபடி வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கலாம். ஒரே வார்த்தையில் சொன்னோன்னா, அப்போ இது நமக்கு எப்போ ஏற்படும்? நம்ம ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கா, சுக்கிரன் அவருடைய வீட்டில் ஆட்சியில் இருக்காரா, உச்சத்தில் இருக்காரா, அல்லது கேந்திரத்தில் இருக்காரான்னு தெரிஞ்சால் தான் இல்லற தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறதுல நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். இதுவும் ஒரு முக்கியமான ஒரு யோகம்தான். அதனால் இந்த மாளவிய யோகம் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அவசியம் நல்ல ஜோதிடராக பார்த்து ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தை காமிச்சு இந்த ஜாதகத்தில் எனக்கு இந்த பலன் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு இந்த விஷயத்தில் நன்மையை கொடுக்கும். எனவே ஜாதகத்தை பார்த்து மாளவிய யோகத்தை முழுமையாக அடைந்து சந்தோஷமாக இருக்க இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நாம் பார்க்கறது அப்படிங்கிறது பல பேருடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வருது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்கு தடையாக விளங்கக்கூடிய ஒரு தோஷம். முக்கியமான காரணம் திருமணத்தை தள்ளி போக வைக்குது. என்ன வசதி வாய்ப்புகள், கல்வி, உத்தியோகம் இருந்தாலும் இந்த ஒரு பிரச்சனையினால் பல பேர் வாழ்க்கையில் திருமணம் தாமதமாகுது. இதை தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்காரக தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தா, ஒருவருடைய ஜாதகத்தில் இந்தந்த ஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஃபஸ்ட்டு லக்னம் அப்படிங்கிற ஒன்றாவது வீடு, லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு அடுத்த வீடு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தானத்தில் இரண்டாம் பாவத்தில் இருந்தால் இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான்காம் இடம், நான்காவது பாவம், அதில் இருந்தாலும் இந்த செவ்வாய் தோஷம்னு சொல்லுவோம். அப்புறம் ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். கடைசியாக சொல்லக்கூடியது பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். அப்போது லக்னம் இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத உறுதி செய்கிறாங்க. செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னா, செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் தான் பொதுவாக பிளட்டுக்கு அதிபதி, ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் தோஷம்னு இருந்ததுனால் இவருடைய பிளட்டுக்கும் திருமணம் பண்ணி வரக்கூடிய மனைவிக்கோ கணவனுக்கோ அவங்களுடைய ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் சொல்கிறாங்கல்ல, அது வந்து மாறுபடும். அதனால தான் செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம் செவ்வாய் தோஷத்தோடு தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒன்று இருந்தால் இருதார யோகம், அந்த ரத்தம் பிளட்டு சூட்டாகாமல் பிரச்சனைகளை கொடுக்குது வாழ்வியலில். செவ்வாய் தோஷம் இருந்தால் ரெண்டு தாரம், ரெண்டு கல்யாணம் பண்ணுறது, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. லவ் பண்ணி டிஸ்கண்டினியூ பண்ணுறது, கல்யாணம் ஆகி டைவர்ஸ் பண்ணுறது, நிறையா டைவர்ஸ் நடக்குது இல்லை, அதுக்கெல்லாம் அது காரணம். அல்லது கல்யாண தாமதம், செவ்வாய் தோஷ ஜாதகம்னு ஒதுக்கிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கான்செப்டுக்கும் சுத்தமாக இருக்கக்கூடிய ஜாதகம், தோஷம் இல்லாத ஜாதகத்திற்கும் ஒத்து வராது. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும். அப்போ அந்த இரத்த ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது உண்டாக்கும். அதுதான் சாஸ்திர ரீதியாக இருதார யோகம்னு வைக்கிறான் செவ்வாய் தோஷம்னா.
அதுக்கு எக்ஸம்ஷன் உண்டு. செவ்வாய் தோஷ விளக்கங்கள் இது கூட இது இருந்தால் இது தோஷம் கிடையாது. முதல்ல சொன்ன ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு லக்னம் இதில் இருந்தால் இது செவ்வாய் தோஷம். ஆனால் அந்த லக்னம் கடக லக்னமாக இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சந்திரனுடைய வீடு. இன்னொன்று சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது, சூரியனுடைய வீடு. அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னம் கடக லக்னமாக இருந்தும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் எந்த கட்டத்தில் இருந்தாலும் நமக்கு செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. அதே மாதிரி செவ்வாய் கூட நான் சொன்ன தோஷஸ்தானம்னு சொன்னல, ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு இதில் கூட சந்திரனோ குரு பகவானோ சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. பரிகார செவ்வாய், செவ்வாய் தோஷம் விதி விலக்கு அவனுக்கு. குரு பார்வை இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. குரு வந்து ஒரு இடத்துல இருக்கார், அவர் பார்க்க குரு எதை பார்க்குறார், எப்போவே எங்கே பார்ப்பார்? ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று அஞ்சு பார்வை, அஞ்சு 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 வீட்டை பார்ப்பார். அவர் பார்வை பார்க்கிற இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த இடம் செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான இடமா இருந்தாலும் அந்த செவ்வாய் தோஷம் நிவர்த்தி, செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. அப்போது இது தெரியாமல் பொதுவாக நிறைய பேர் பார்த்தோம்னா இது செவ்வாய் தோஷம், இதனால் திருமணம் இந்த ஜாதகத்தை ஒதுக்கீரு ஒதுக்கீரு பாவம் பார்த்தா பல பெண்களுடைய ஜாதகத்தில் முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி மூணு வயசு ஆகியும் திருமணம் ஆகாமல் இருக்குது. அப்போது இந்த செவ்வாய் தோஷங்கிறது இந்தந்த இடத்துல இருந்தால் தோஷம், இந் இப்படியெல்லாம் இருந்தால் தோஷம் இல்லை. லக்னத்தில் கடக லக்னமாக இருந்தும் கூட சந்திரன் குரு இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் தோஷங்கள் விதி விலக்கு. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ரொம்ப போட்டு குழப்பின்னு செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லி ஜாதகத்தை ஒதுக்க வேண்டாம். அதனால் இது செவ்வாய் தோஷம்னா பரிகார செவ்வாய் தோஷமா, தோஷ நிவர்த்தி ஜாதகமா, இது எக்ஸம்ஷனா, இது கிடையாதா, இது விலகிருச்சா, இப்படிலாம் தெரிஞ்சுட்டு தான் நம்ம செவ்வாய் தோஷத்தை பற்றி பேசணும். அதனால் இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் நன்மை தரக்கூடியவர் தான். இருக்கும் இடத்தை பொறுத்து பல நன்மையை கொடுப்பார். சேர்வார், சேர்க்கையின் மூலம் தோஷத்திலிருந்து விலகுவார். அப்போது அது எல்லாருக்கும் இருக்காது, ஏதோ ஒரு சில பேருக்கு அது இருக்கும். அப்படி இருந்தாலும் அதற்குண்டான பரிகாரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த பரிகாரங்களை முறையாக பண்ணிட்டால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிருது. அதற்கப்புறம் அந்த ஜாதகத்துக்கு நல்ல திருமணம் அப்படிங்கிறதையும் செய்யலாம். எனவே செவ்வாய் தோஷம்னா இதுதான், இந்த மாதிரி இதற்கு இதை கூட இது சேர்ந்தால் இதுக்கு தோஷங்கள் கிடையாது அப்படிங்கிற நிறையா விதிவிலக்கு இருக்குது. அதனால் செவ்வாய் தோஷத்தை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். அப்போது நமக்கு சொந்த ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கா, தோஷம் இருக்கா கண்டுபிடிக்கணும், தெரிஞ்சுக்கணும், ஏன் தடையாகுதுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சொந்த ஜாதகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஸ்கிராலிங்கில் கீழே வாட்ஸ்அப்பில் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தையும் பார்த்து செவ்வாய் தோஷம் பரிகார செவ்வாய் தோஷமா, அடிபட்ட செவ்வாய் தோஷமா, இல்லை முழுமையான செவ்வாய் தோஷமா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி தோஷத்தை விலக்கி நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த காரியத்தை எளிமையாக நடத்தி கொள்ளலாம்.